இப்போ வந்து கோவில் இல்லாத ஊர்ல இருக்கக்கூடாது, உடனே வீடை காலி பண்ணிருங்க அப்படின்றாங்க. அது எந்த அளவு சாத்தியம் சார்?
சரி, இதுக்கு பின்னாடி வேற ஒரு வரலாறு இருக்குங்க. ஸோ நம்ம ஊரில் நிறைய வரலாறுகள் மறைக்கப்பட்டது மாதிரி இது ஒரு வரலாறு.
ஓகேங்க.
கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொன்ன அர்த்தம் என்னென்னா, ரொம்ப 1000 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம ஊரில் வந்து சிவனாலயம் மட்டும்தான் இருந்தது.
ஓகேங்க.
அது உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா.
இப்போ தான் நிறைய சாய்பாபா வரைக்கும் இன்றைக்கி வந்தாச்சு, புதுசாக வந்தாச்சு.
ஆமாங்க.
அப்போ சிவனாலயம் இருக்கக்கூடிய ஆலயங்களில் அவர் கிழக்கு பார்த்து தான் இருப்பார். கோயிலுக்கு கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ ஒரு பெரிய குளம் இருக்கும்.
ஓகேங்க.
அந்த குளத்துல தண்ணி இருக்கும்.
ஓகேங்க.
அப்போ என்ன, தண்ணி இருக்கிற இடத்துல கோவிலை கட்டியிருக்காங்க.
ஓகே.
ஸோ தண்ணி வந்து நமக்கு மனிதனுக்கு வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையான ஒன்று. தண்ணி இல்லாத ஊரில் மனிதன் குடியிருக்கவே முடியாது.
Okay.
எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து கீழடி போனீங்கன்னா வைகை கரை ஆத்தோரத்தில் தான் மனிதன் வாழ்ந்திருக்கான். அந்த நாகரீகமே அங்கே தான் இருந்திருக்கு.
Okay. Okay.
அப்போ நதிக்கரை ஓரமும் ஆற்றங்கரை ஓரமும் குளக்கரை ஓரமும் தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம் காலங்கள்.
Okay.
அப்போ தண்ணீர் அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒன்று.
Okay.
அப்போ தண்ணீர் இருக்க இடங்களை முதல்ல மனிதன் கண்டுபிடிச்சி தண்ணீரை தேக்கி வைக்கிறதுக்கு முதல்ல ஒரு குளத்தை வெட்டி அதுக்கு பிறகு அங்கே ஒரு சிவனை வச்சுருக்காங்க.
Okay.
So இது வந்து ஒரு ஒன்றுக்குள்ளே இன்னொன்று இருக்கிற மாதிரி.
உண்மைதான்.
ஸோ அப்போ நீங்கள் தண்ணீர் இருக்கக்கூடிய ஊர்களில் தானே நீங்கள் வசிக்க முடியும். வீடு எங்கே கட்ட முடியும்?
உண்மைதான், உண்மைதான். தண்ணி இருந்தா கண்டிப்பா.
சம்மந்தம் இல்லாமல் மேடான இடங்களில் போய் கட்ட முடியாது இல்லையா? ஸோ இதுதான் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டது.
ஓ!
தண்ணீர் இல்லாத ஊரில் குளம் கிடையாது, குளம் இல்லாத ஊரில் கோவில் கிடையாது, அங்கே மனிதன் வாழ முடியாது இல்லையா?
உண்மைதான். உண்மைதான்.
ஸோ இப்படி சொல்லப்பட்டது தான் அது. ஆனால் இன்றைக்கி வந்து அதை மிகைப்படுத்தி ஸோ அதை கமர்ஷியலாக்கி வேறு மாதிரி அதை கொண்டு போயிட்டாங்க,
பொதுவா சயன்ஸ் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஆன்மீகத்தோட ஓகே.
கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்படி சொன்னால் தான் நம்ம ஆளுங்களுக்கு புரியும். ஏன்னா இவங்கெல்லாம் அப்போ அந்த காலத்தில் படிக்கல இல்லைங்களா?
ஓகே. உண்மதான், உண்மதான், உண்மதான்.
ஸோ கடவுள் இருக்கிற ஊரில் நம்ம இருந்தால் தான் அவர் நம்மளை கைட் பண்ணுவார், காப்பாற்றுவார், ஆர்கனைஸ் பண்ணிக்கிடுவாருன்னு ஒரு நம்பிக்கையை விதைக்கப்பட்டது என்னாச்சுன்னா இன்றைக்கி அது மிகப்பெரிய மூட நம்பிக்கையாக மாறி ஸோ வேற ஒரு மாதிரி திருச்சி விட்டுட்டாங்க இப்போ.
புரியுது. உண்மதான். கண்டிப்பா சார்.
மேலும் வாஸ்து பற்றிய சந்தேகங்களுக்கும் தகவல்களுக்கும் 82205 44911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.